இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த அற்புதமான அரங்கத்திலே வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் முதற்கண் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்கும் பாசத்துக்குரிய சகோதரர், நெல்லை சேமையிலே பிறந்தவர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரி கிரிஜா ராகவன் அவர்களே, அமுத சுரபி ஆசிரியர் அருமை ஐயா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பிஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக என் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் என்பது தனித்து நிற்கவில்லை, பல நூல்கள் சேர்ந்தால்தான் ஒரு ஆடை அமைக்க முடியும். அதுபோல் இந்த நூலிலே அவர்கள் பல கருத்துக்களை மிக அபூர்வமாக சொல்லியிருக்கின்றார்கள். இசை எப்பொழுதும் நிற்கும், கதையும் அதே மாதிரி நிற்கும். ஆக அந்த கதையை அன்புக்குரிய ஐயா ஏர்வாடி அவர்கள் தனது நண்பர் என்ற முறையில் அவர் இதை மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். இதற்கு இந்த அடியனை தலைமை தாங்க அழைத்தீர்கள். காரணம் ஒன்று வயது என்னென்று நானும் பல புத்தகங்கள் எழுதியிருக்கின்றேன். அதில் ஒன்றுதான் திருவள்ளுவர். வான் சிறப்பு மிக்க திருவள்ளுவரை உலகமெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தினால் பல நாடுகளிலே இதுவரை 172 சிலைகளை அமைத்து இங்குள்ள மக்களுக்கு தமிழையும் தமிழரின் பெருமைகளையும் பறைசாற்றி வருகின்றோம். இன்னும் பல நூல்களை எழுதி வருகின்றேன். இப்பொழுது கூட பப்பாசி நமது அங்கு பார்த்தால் 3 சிலைகளை வைக்கலாம் வைத்திருக்கின்றோம். ஒன்று காந்திஜி அவர்களை வைத்திருக்கின்றோம். இன்னொன்று நெல்லை செம்மையிலே பிறந்த நமது கப்பலோட்டி தமிழன் அவர்கள். அது மத்தியிலே வள்ளுவர் பெருமாள் இருக்கின்றார். நேற்று தான் அவர் திறந்து வைத்தோம். அதை பார்த்தால் பல மக்கள் வந்து அதை போட்டோவை எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே தமிழன் வரலாறு என்று உலகமெல்லாம் பறைசாற்ற காரணம் வள்ளுவர் பெருமாள். வள்ளுவர் இல்லை என்றால் நாம் இல்லை. வள்ளுவர் தான் நம்மை வாழ வைத்தார். ஆக வள்ளுவர் பெருமானை நினைத்து அற்புதமான கூட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு முதற்கண் எனது நன்றியும் வணக்கம் தெரிவித்து மேன்மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.